வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்தகங்களை படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களை கவரக்கூடிய குண நலன்களை கொண்டிருப்பீர்கள். உற்சாகமான மனநிலை கொண்டவராய் இருப்பீர்கள். குதிரை உடையவர். வழக்கு உரைக்கும் கள்ளன், ஏளனமாக பேசும் குணம் உடையவர். தாய் தந்தையரை இரட்சிப்பவன், கொடியன், ஒழுக்கம் உள்ளவர், தனவான், கண்களும் மூக்கும் அழகாக உள்ளவன், பசி பொறுக்க மாட்டார். வாசனை பொருட்களை தரிப்பதில் விருப்பம் உடையவர், நல்லவர், செல்வம் உடையவர். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வர். மனதில் தெய்வபக்தி மேலோங்கி இருக்கும். மென்மையுடன் மற்றவர்களிடம் பழகுவர். கவலைகளை மறந்து சிரிக்கும் பண்பை பெற்றிருப்பர். எடுத்த செயலை வெற்றியோடு முடிக்கும் வைராக்கியம் இருக்கும். நண்பர்கள் மத்தியில் புகழோடு வாழ்வர். பூசம் முதல் பாதத்தில் பிறந்தவர் வயிற்று நோயுடையவர், நிஷ்டூரன், தருமவார், கோபமுடையவர், புத்திசாலி, தீர்க்க ஆயுள் உடையவர், கொடியவர். பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் பிரபுவார், எக்காரியத்தையும் தடை செய்பவன், மக்களை வருத்துபவர், நிதானம் உள்ளவர், அந்நியரிடம் நட்பு உடையவர். பூசம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் சுற்றத்தாருக்கு இனியவர், புத்திசாலி, ஞானி, சந்தோஷம் உடையவர், பசுவிடம் விருப்பம் உடையவர், சுற்றத்தால் நல்ல காரியம் முடிப்பவர். பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் சண்டைக்காரர், கோபம் உள்ளவர், பெண்களிடம் அன்பு உள்ளவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.